பல்வேறு panruti யை சார்ந்த சிறப்பான ரகங்களை நம்ம குளோனிங் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பட் இதில் ப்ளஸ் என்னென்னா 100% பியூரிட்டி. நீங்கள் எந்த குணத்தில் ஒரு பழத்தை எதிர்ப்போ அதே குணத்தில் காய்க்கும். இந்த மாதிரி சுவையான குணமான பழங்கள்லாம் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப அதிசயம். ஸோ எல்லோரும் வந்து விரும்பக்கூடிய சுவையும் குணமும் கொண்ட சிறப்பு ரகங்கள். விவசாய ஆர்வலர் நண்பர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம விவசாய ஆர்வலர் சேனல் நிறைய வந்து காணொலி கொடுத்துருப்போம், வீடியோஸ் கொடுத்துருப்போம். நம்ம U2 Nursery சம்மந்தமாக நம்ம U2 Nursery எங்கே இருக்குன்னா நம்ம panruti யில் அமைஞ்சிருக்கு, சென்னை சாலையில். panruti னா உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, பலாவோட புகழ். இப்போ நம்ம சமீபத்தில் கூட பலாவுக்கு ஒரு panruti யும் பலா மாபெரும் மரபு திருவிழா, பலாவுக்கான திருவிழா எடுத்தோம். இந்த நோக்கம் என்னென்னா, பலா வந்து ஒரு அற்புதமான ஒரு கற்பக விருட்சம், ஒரு அற்புதமான பணப்பயிர். ஸோ இதை வந்து அனைத்து விவசாய பெருமக்களும் வைக்கணும். இதோட விழிப்புணர்வு நிறையா தேவைப்படுதுன்னு வச்சுருந்தோம். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம நர்சரி நிறையா பலாச்செடிகள் கிடைக்கிது உங்களுக்கு. தாய் பராமசி, ஜேத்தியாட்டத்துன்னு சொல்லக்கூடிய மலேசியன் ஹனிஜாக், டான்சூரியான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி, வியட்நாம் ஏர்லி ஈல்டு, PLR 1 சொன்ன நம்ம panruti பாலூர் ரகம், இன்னும் பல்வேறு ரகங்கள் இருந்தாலும் விவசாயிகள் வந்து நிறைய என்ன நம்ம எதிர்பார்த்தா புதுமையான ரகங்கள், கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கான ரகங்கள் கேட்குறாங்க, இன்னும் சிறப்பான ரகங்கள். நாமளும் அதை மாதிரி நான் இப்போ சொன்ன அத்தனை ரகங்களை தாண்டி சிறப்பு இயல்புகளோட நம்ம panruti 100க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குது. அதை தான் நம்ம வந்து முன்னெடுக்கணும், கண்டுபிடிக்கணும் தான் நம்ம நோக்கமாக இருக்கும். அதில் வந்து நம்மளோட டீம்ஸ், நம்மளுடைய சுப்பீரியர் டீம் ஒன்று நிறைய நபர்கள் இருக்காங்க. அவங்களாம் வந்து அவங்களும் நம்மளும் சேர்ந்து ஒரு சில சிறப்பான ரகங்கள் வந்து panruti யில் தேர்ந்தெடுத்து, விவசாய ரகங்கள் தேர்ந்தெடுத்து, ஸோ அதை வந்து நம்ம ஒட்டு செடிகளாக மாற்றி, அதை ஒட்டுன்னு சொல்ல முடியாது, இதை நம்ம குளோனிங் சொல்லலாம், சரியான வார்த்தை, குளோனிங் செடியாக மாற்றி வைக்கணும். ரீசன் என்ன, அந்த பட்டிங் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி வந்து panruti யில் ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே தட்பவெப்பநிலை சரியில்லை, நம்ம ட்ரை பண்ணாலும் நிறைய லாஸ் ஆகுது, நிறைய செடிகள் வந்து வரமாட்டுது, ரூட் ஸ்டாக் பிரச்சனை, அப்படி நிறையா பிரச்சனை நம்ம அதுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் கொடுத்துருந்தோம். திரும்ப வருங்காலில் கண்டிப்பாக நம்ம பட்டிங் பிளான்ட் வரும். இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குளோனிங் சொல்லக்கூடிய பதியம் சொல்லலாம், இல்லை ஏர் லைரிங் இந்த மாதிரி வார்த்தை சொல்லலாம், பதியம் செய்யப்பட்ட செடிகள். சரி, நம்மக்கிட்ட இது ஒரு 6 வகையான செடிகள் வந்து ரொம்ப ரொம்ப தனிச்சிறப்பான செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது நம்மக்கிட்ட.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு R42ன்னு சொல்லக்கூடிய ராமசாமி ஐயா 42 வெரைட்டி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 42 பிரிக்ஸ். இப்போ நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், J33 தான் உலகத்திலே இனிப்பான பழம்னு. அதை தாண்டி வந்து ரொம்ப சுவை அதிகம், அற்புதமான குணம், நல்லா வாசனை இருக்கும், ரெக்கவரி விஷயம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பலா சாக்லேட்னு சொல்லக்கூடிய வகை, 30 இயர் பிரிக்ஸில் வராங்க. அந்த மாதிரி நம்ம பல்வேறு panruti யை சார்ந்த சிறப்பான ரகங்களை நம்ம குளோனிங் பண்ணி வச்சுருக்கோம். அந்த குளோனிங் செடியில் பெரிய ப்ளஸ் என்னென்னா ரொம்ப ஈஸி வெயிட்டு, ரூட்டில் நல்லா ஃபுல் ஃபார்மிங் ஆயிருக்கு. பட் இதில் நம்ம ட்ராபேக்னு ஒன்று கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதில் ட்ராபேக் இதில் என்னென்னா இதில் வந்து ஆணி வேர் கிடையாதுங்க. பொதுவாக பம்பிங் ட்ரீன்னு சொல்லக்கூடிய மரங்களுக்கு ஆணி வேர் வேணும். ஆனால் இந்த செடிக்கு ஆணி வேர் இல்லை. காரணம் என்ன, அது நம்ம குளோனிங் மெத்தடில் பண்ணுறதால இப்படி ஒரு தைவான் பிங்க் கொய்யா மாதிரியும் ஒரு பிரெட் ஜாக் மாதிரி இது வந்து ஒரு ஏர்லைரிங் பிளான்ட் தான், எலுமிச்சை மாதிரி. ஆணி வேர் இல்லாதால வந்து பார்த்தீங்கன்னா இதோட லைஃப் வந்து கண்டிப்பாக நம்ம பல 300 ஆண்டுகள் 400 ஆண்டுகள் காய்க்கும்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு குறைவு. பட் இதில் ப்ளஸ் என்னென்னா 100% பியூரிட்டி. நீங்கள் எந்த குணத்தில் ஒரு பழத்தை எதிர்ப்போ அதே குணத்தில் காய்க்கும். ஆல்ரெடி நம்ம அந்த செடியெல்லாம் ஆல்ரெடி ப்ராசஸாக ஒரு 3 ஆண்டுகள் முன்னாடி வச்சு அதில் காயெல்லாம் பறித்து பார்த்துட்டோம். குணம் நல்லா இருக்குது, செடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம இதை என்ன சொல்கிறோன்னா ரொம்ப காற்றடிக்கிற பகுதியில் வைக்காதீங்க, கொஞ்சம் இன்ட்ரி உள்ளே வைங்க. விவசாய பெருமை உள்ளே வச்சு நீங்கள் வளர்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இதில் பெரிய அளவு லாபம் இருக்குது. இது வந்து ரீசன் என்னென்னா இந்த மாதிரி சுவையான குணமான பழங்கள்லாம் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப அதிசயம். நம்ம இந்த பழங்கள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கூட நம்ம IAS officer கொடுத்தோம். நம்ம சென்னை செக்ரட்டரியெல்லாம் சார் சொன்னார், ஒரு பெரிய கலவரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பழம் தான் கொடுத்தோம், அவ்வளோ சுவை. ஸோ எல்லோரும் வந்து விரும்பக்கூடிய சுவையும் குணமும் கொண்ட சிறப்பு ரகங்கள். அந்த மாதிரி நம்ம panruti பேசுனா வறட்சியை தாங்கி, இதோட ஜெனட்டிக்லேயே வந்து வறட்சியை தாங்கக்கூடிய தன்மை இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் மற்ற நம்ம வியட்நாம் மற்ற பலாக்களை கம்பேர் பண்ணுறப்ப சர்வேயிங் குவாலிட்டி, தற்காக்கிற திறமையும் வாழ திறமையும் இதை வந்து மற்ற பலாவோட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம panruti பலா ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நம்ம அந்த ரகங்களை நம்ம வந்து நம்ம சிறப்பான ரகங்களை நம்ம நிறையா ரகங்களை வந்து கண்டெடுத்து அதை நம்ம குளோனிங் மெத்தடில் நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அங்கே என்னென்னா அந்த ஒரு பழத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிமாண்டு. அப்போ இதை மாதிரி ஒரு சில நபர்கள் மட்டுமே சுவைக்கக்கூடிய ரீசன் என்னென்னா ஒரு மரம் ஒரு 30 பழம் தான் காய்க்குது. இப்போ நம்ம லோக்கலில் இருக்க பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், IAS office, இந்த மாதிரி நபர்கள் மட்டும்தான் பழங்கள் கிடைக்குது. நம்ம சாமானியர்களுக்கு இது கிடைக்குன்னா நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணணும் நம்ம. ஸோ அப்போ இதை மாதிரி ரகங்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணுறப்ப விற்பனை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன சொல்கிறதுனா இது நோய் தாங்கி வளரப்போகுது, வறட்சியை தாங்க போகுது. ஸோ அப்போ இந்த பழங்கள்லாம் மார்க்கெட்டுக்கு வரப்போ பல ஒரு பெரிய புரட்சியாக ஏற்படும். ரீசன் என்னன்னா அவ்வளோ சுவை அவ்வளோ குணம் இருக்கிறதால இதை மாதிரி ரகங்கள்லாம் விவசாயிகளுக்கு ஒரு மாபெரும் மரப்பிரசாதம். ஸோ இது வருங்கால பட்டிங் பிளான்ட்டும் கண்டிப்பாக நம்மகிட்ட கிடைக்கும். இன்னைய தேதிக்கு நம்மகிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு நம்மகிட்ட ஏர் லேயரிங் பிளான்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த குளோனிங் மெத்தட் பிளான்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் இந்த முறை. இதை நீங்கள் உங்கள் தேவைக்கு வாங்கி நீங்கள் நடவு பண்ணுங்கள். இதை நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு செடியாக நட சொல்கிறோம். ரெண்டு செடி நடுறப்ப ரூட் இன்டர்லாக்கிங் சொல்கிற மெத்தடில் இன்னும் ஸ்ட்ராங் கிடைக்கும்.
இல்லை காற்று வந்து அதிகம் அடிக்காது, புயல் மாதிரிலாம் வராதுன்றப்ப நீங்கள் ஒரு செடி நல்லா ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம கடற்கரை ஓரம் நம்ம வாழையை சாகுபடி பண்ணுறோம், நம்ம ப்ராப்பராக அதை முட்டெல்லாம் கொடுத்து வச்சுறப்ப காற்று மேக்ஸிமம் பெரும் புயல் அடிக்கிறப்ப நம்ம ப்ராப்பராக கவர் பண்ணுறப்ப மரம் விழாது. பட் நம்ம இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்குறப்ப விவசாயிக்கு அது சரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஸோ அதை நம்ம சொல்கிறோம். அது மாதிரி வந்து பலால மிகப்பெரிய டிராபேக் ஒன்று இருக்குது. நம்ம சொல்லியிருப்போம் எல்லா வீடியோலும், மேலூத்துல வராது. ஒரு 20 அடி 30 அடி தண்ணி மேலூத்து தான் அங்கே வராது இந்த பம்பிங் ட்ரீயான பலான்னு சொன்னோம். ஆனால் இந்த பலா வந்து நீங்கள் மேலூத்துலேயும் வைக்கலாம். ஏன்னா இது ஆணிவேர் பெருசாக இல்லாததால, இது சல்லிவேர்கள் மற்ற பக்கவேர்களால் பரவுறதால இல்லை ஆணிவேர் ஃபார்ம் ஆகுது. பட் இருந்தாலும் உண்மையான ஆணிவேருக்கு ஈக்குவல் இணைய இருக்காததால உங்களுக்கு மேலூத்து தண்ணிலையும் இந்த பலா வந்து சிறப்பாக வரும். குணம் வந்து பெருசாக மாறாது, அற்புதமான சுவை இருக்கும். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் தரமான panruti பாரம்பரிய பலாக்கள், சிறப்பான பலாக்கள் வேணுமோ நம்ம U2 Organic தொடர்பு கொள்ளுங்க. நம்ம all over Tamil Nadu, South India ஃபுல்லாக நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி உங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஒரு 6 ரகங்கள் நம்மகிட்ட சொன்ன மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இந்த பழங்கள் நிறைய நபர்கள் சாப்பிட்டாங்க. நான் போன முறை நடந்த பலா திருவிழா கூட இந்த சாக்லேட் வெரைட்டிலாம் கிட்டத்தட்ட எல்லா விஐபிஸும் ரொம்ப விரும்பி விரும்பி கேட்டதாகும். ரொம்ப அற்புதமான சுவை. கிட்டத்தட்ட 36 பிரிக்ஸ் எல்லாம் வருது. பிரிக்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, அதில் அற்புதமான அரோமா, அதை வந்து ஒரு தனித்துவமான குணங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை மாதிரி சிறப்பான பலாக்கள் நீங்கள் ராமசாமி 42லாம் நீங்கள் சாப்பிட்டா அந்த வாசனை உங்களுக்கு தலையில் ஓடிட்டே இருக்கும். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். 42 பிரிக்ஸ்லேயும் அவ்வளோ கிறிஸ்பியாலாம் நீங்கள் அது ஒரு இயற்கையின் படைப்பு. அந்த மாதிரி இன்னும் நிறைய பலாக்கள் இருக்குது. 38 பிரிக்ஸில் ஒன்று வச்சுருக்கோம், 36ல் வச்சுருக்கோம். ஒரு ஆரஞ்சு பலா 2 பலா இருக்குது நம்மக்கிட்ட. ஆரஞ்சு பலா ஆரஞ்சு மிட்டாய் டேஸ்ட்டில் இருக்குது உங்களுக்கு. இந்த ஆரஞ்சு டேஸ்ட் எப்படி வருதுன்னா, நாங்கள் இது அந்த ஆரஞ்சு கலர் அதிகமாக இருக்கிறதால தான் வந்து அந்த ஆரஞ்சு பழம் சுவை வருது. அதான் வந்து இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கிறப்ப அந்த பொதுவான சுவை அந்த ஆரஞ்சு சுவை. ஸோ நாங்கள் இந்த பலாவிலையும் அதை பார்த்தோம், ஆரஞ்சு பழத்தை ஒத்த குணம் இருக்கும் அந்த பலாவில். ஸோ அந்த பலாக்கள் நம்மக்கிட்ட வந்து ஊட்டுச்செடியெல்லாம் வருது. இதில் அந்த பேட்சில் வரல, அடுத்த பேட்சில் அதுவும் வருது. ஸோ இந்த மாதிரி தனி சிறப்பு வாய்ந்த ரொம்ப ரேரான பொருட்களை நம்ம பயிர் பண்ணுற, பொதுவாக விவசாய பெருமக்கள் கொஞ்சம் தனித்துவமான பயிர்கள் எல்லாரும் பண்ணுற மோனோகிராப்பிங் சிஸ்டத்துலேருந்து தவிர்த்து வரப்ப கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். இந்த பலாக்களை நீங்கள் இன்டர் கிராப்பிங், நீங்கள் தென்னை மரத்தோட கண்டிப்பாக ஊடு பயிராக பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம பன்மயம் நம்ம அண்ணன் காளி பிரகாஷ் தான் பெரிய அளவு சாதிச்சுட்டு இருக்காங்க. Cambodian jack, Vietnam jack, EVR jack மாதிரி ஜாக்கெல்லாம் வந்து பலாக்கெல்லாம் வந்து பொள்ளாச்சி பகுதியில், அதை வந்து பார்த்தீங்கன்னா மிதவெப்ப மண்டல பகுதி மாதிரி கிட்டத்தட்ட அதெல்லாம் பாலக்காடு பார்டரில் சூப்பராக வந்து பண்ணி பெரிய அளவு வந்து விற்பனை வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி நாமளும் விவசாய பெருமக்களும் inter cropping, multi cropping, border கிராப்பிங்னு நம்ம பல்வேறு வகையில் நம்ம பரிணமிக்கிறப்ப தான் வந்து நம்ம விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கான தேவையான ஆலோசனையும் இயற்கை பொருளும் வழங்க நம்ம உள்ளத்தனை ஒரு U2 Organic தயாராக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் தரமான ஒட்டுச்செடிகள், பலாச்செடிகள் வேணுமோ நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட இந்த panruti பலா மட்டும் இல்லாமல் J33 மாதிரி budding plants, Vietnam early, EVR jack, Cambodian jack அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு ரகங்கள், நாட்டு ரகங்கள், விதை ரகங்கள் அப்படின்னு நம்மகிட்ட நிறையா இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய ஒட்டு ரகங்கள், கிராஃப்டிங் பிளான்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 அடி 8 அடி இருக்கும். இதை மாதிரி செடிகள் நம்மகிட்ட வந்து இருக்குது. இதோட பெரிய செடி நம்மகிட்ட இருக்குது. ஸோ விவசாய தேவைக்கு, வீட்டு தேவைக்கு நீங்கள் எப்படி கேட்டால் நம்ம ப்ராப்பராக நம்ம இன்னும் பல்வேறு அரிய வகை பழமரங்கள் நம்மகிட்ட இருக்குது, மா, கொய்யா அப்படின்னு. ஸோ நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். தேவைப்படுற நம்பருக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.